நேற்று முந்தா முந்த முந்தான வந்து நீங்கள் சென்னை நைட்டுக்கு மத்தியானம் கிளம்பியிருப்பீங்க நேற்று அங்கே விஜய் சந்திச்சிருக்காரு இல்லையா அது நடந்த சம்பவத்தை கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கம்மா என்ன நடந்துச்சு நீங்கள் உங்கள் குடும்பத்தில் மூணு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு இது வந்து பேசிக்காக உங்கள் குடும்பத்தை தான் ரொம்ப அவர் வருத்தப்பட்டார் உங்கள் மகன் காலில் விழுந்து மன்னிப்பு கெட்டார்னு சொல்லியிருக்காங்கம்மா இதை பற்றி என்ன தகவல்மா என்ன தகவல்னால் அவர் ஃபஸ்ட்டு வந்தோடனே மன்னிச்சுக்கோங்க நான் செஞ்சது தப்பு தான் உங்களை இங்கே வர சொன்னது ரொம்ப மன்னிப்பு கெட்டுக்கிறேன் இந்த மாதிரி சூழ்நிலை வந்துடுச்சு எங்களுக்கு நாங்கள் வந்து பர்மிஷன் கேட்டேன் எங்களுக்கு வந்து கரூரில் உடலை இல்லைன்னா நான் நேரில் வந்திருக்குறேன் உங்களுக்கு என்ன வேணுமோ உதவி செய்கிறேன் உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ அதை செய்கிறேன் மன்னிச்சிக்கங்க மன்னிச்சிக்கங்க சொல்லி தான் இருக்கு நாங்களும் அழுதுக்கு அவரை பார்த்தோன்னே என் பேத்திகளெல்லாம் அவர் ஃபோட்டோ வச்சு ஃபோட்டோ பிடிச்சி கொடுத்துருக்காங்க இல்லைடா இல்லைம்மா இது சம்மந்தமாக நீங்கள் கடந்த பேட்டியில் எங்கள் பேத்திக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும் எங்க எங்கள் எங்கள் பேத்திக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும் சின்ன பொண்ணுக்கு சின்ன பேத்திக்கு மூணு பேத்திக்குமே ரொம்ப கூட கேத்திங்க ரெண்டு பேரும் தான் போயிருந்தாங்க பதினொன்னே முக்கால் பதினொன்று நாற்பதுக்கெல்லாம் அங்கே போயிட்டாங்க அங்கே போயிட்டு எல்லாமே கொண்டு போயிருந்தாங்க இங்கேருந்து தண்ணி தீனி எல்லாமே கொண்டு போயிருந்தாங்க பத்தாவதுக்கு அங்கேயும் சிராக்ஸ் வாங்கி கொடுத்துருக்குற பையன் ஐஸ்கிரீமில் இருந்து ஆனால் வந்து என் பேத்திங்களையோ என் மருமகளையோ அங்கே இருக்கிற வடிவேல் நகரத்தில் இருந்து நம்ம கரூருக்குள்ளே வரக்குள்ளே இப்போ சேர்த்து இருந்தால் இன்றைக்கி என் பேத்திங்களோ என் மருமவளோ யாரோ ஒருத்தராவது உயிர் தப்பிப்பாங்க ஜிஹெச்சுக்கு வந்ததுனால தான் என் பேத்திங்களுக்கு இப்போ உயிர் பணம் இது இல்லை யாருக்குமே உயிர் இல்லை இந்த துயர சம்பவத்துக்கு நினைக்கிற விஜய் நீங்கள் எதாவது குற்றச்சாட்டுறீங்களா யாரையுமே நாங்கள் குற்றச்சாட்டு இல்லை தான் நான் குற்றச்சாட்டுவேன் ஏன் அப்படின்னா என் பேத்திக்கு எங்கள் பெரிய பேத்திக்கு உயிர் இருந்தது என் பையன் கொண்டுட்டு போயிருக்கான் ரெண்டு மருமகளையும் என் சின்ன பேத்தியும் பார்க்காம என் பெரிய பேத்தியை கொண்டு போயிருக்கான் போய் அங்கே ஜிஹெச்சில் வந்து என் பையன் என் பேத்திக்கு உரிய நடவடிக்கை எடுக்கலை எடுத்திருந்தா பெரிய பேத்தியாவது பிழைச்சிருப்பாள் எங்கிட்ட ஒரு மணி நேரத்துக்கு பக்கம் பேசுறாங்க ஏன்னா நாங்க தான் இருந்துக்கிட்டு ஐயோ நிறைய பேர் வெயிட்டிங் பண்ணனாங்க ரெண்டு மணிக்குள்ள மண்டபத்தை காலி பண்ண சொல்லியிருக்காங்க அடுத்த முகூர்த்தம் ஆரம்பம் முன்புறாங்க கடைசியில் வெளியே வந்து பார்த்தோம் திமுக கட்சிக்காரவங்க அடுத்த நாள் அவங்களுக்கு ஒரு மீட்டிங்காக இல்லை கல்யாணமோ தெரியாது கட்டோட்டம் பண்ணிட்டு பார்த்தோம் அவங்கள யாருமே எதுவுமே சொல்லலை அடுத்த முகூர்த்தம் இருக்கு அதனால வந்து நம்ம ஒரு நாலு மணிக்குள்ள காலி பண்ணணும் அப்படி இருந்தா எங்களுக்கு ஆறு மணி ஆகிடுச்சு எல்லாரும் பாக்குறதுக்கு முடிக்கிறதுக்கு எங்க கிட்ட ஒரு மணி நேரம் பேசினாங்க நாங்க தான் வெளியே வந்தோம் சார் நான் நிறைய பேர் வெயிட்டிங் பண்றாங்க அதெல்லாம் நாங்க கிளம்புறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுத்து வாழணுங்க அதுக்காக நாங்க வெளியே வந்துட்டோம் எங்க மனிதாவது அவர் ஒரு மணி நேரம் பேசுனதுல உங்களுக்கு அவர் சொன்ன ஆறுதல் இருந்துச்சா அவர் வந்து எதாவது ஆறுதல் சொன்னாலும் எங்களுக்கு தாக்கு பிடிக்க முடியாது என் பேத்திங்க என் மருமக வந்து நின்னாதான் எங்களுக்கு தாக்கு பிடிக்க முடியும் அவங்க குடும்பத்துல யாரு குடும்பத்துல இருந்தாலும் இந்த இழைப்பு வந்து தாங்க முடியாதது ஒரு நோவு நோடி வந்து போயிருந்தாங்கன்னா நாங்க புலப்பட்டுக்க மாட்டோம் ஒரு சூ இது பார்க்க போய் இது பார்க்க போய் இப்படி இறப்பாங்கன்னா எங்களுக்கு தெரியாது படத்தில் இருக்க முடிவு தான் விஜய் வேற ஏதாவது புரியல எங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்சூரன்ஸ் போட்டுத்தாருன்னு சொல்லி இருக்கிறாரு உங்க பையனுக்கு வேலைன்னா வேலை வாங்க வாங்கி தரேன்னு சொன்னாங்க உங்க குடும்பத்துல ஒருத்தனா என்ன நேரம் தம்பியா அண்ணனா ஆனால் என் பேத்திகளுக்காக என் மாமாவாக தான் பார்த்தாலும் அதே மாதிரி மாமாவாக தான் என் பயிர் என் பேத்திகளுக்காக நான் பார்க்குறேன் என் கூட பார்த்த சகோதரமாக தான் யாரும் யாருமில்லை இதெல்லாம் வந்து குற்றமே சொல்ல முடியாது என்ன ஜிஹெச்சுக்கு கொண்டு போவாம தனியார் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் நீங்க எப்படியும் புழைச்சிருக்குங்க எதையாவது ஒன்னையாவது கொடுத்துருந்தா நாங்க சந்தோஷப்பட்டிருப்போம் எவ்வளவு காசு கொடுத்தாலும் ஈடாவாது யாரை ஆறுதல் சொன்னாலும் ஈடாவாது